வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் பீதாம்பரக்கண்ணன், சென்னையிலிருந்து. இன்றைக்கு என்ன தகவல்னா, மனித பிறப்பின் ரகசியம் வாழ்வின் வளர்ச்சியும். அதாவது மனிதனாக பிறந்த பிறந்து ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு போகக்கூடாது. ஏன்னா பிறப்பிலே வந்து மனித பிறப்பு வந்து அரிதான பிறப்பு. அது வந்து எப்படிப்பட்ட தன்மையில் அதனுடைய ரகசியங்கள் இருக்குது அப்படின்றத இன்றைக்கு சின்ன உதாரணம் தான், அதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஒரே ஒரு கடுவளவு தான் எடுத்திருக்கேன், அதில் ஒரு வி விரிவான விளக்கம். பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய தன்மை அது அனைவரும் அறிந்ததே. பூதம் என்றால் பூ மலர்ந்தது, தா என்றால் தடித்த, இம் என்றால் கலந்தது, ஒன்றோடு ஒன்று கலந்தது, அதுதான் பூதம். இந்த பூதங்களுடைய அடிப்படையில் ஐந்து படைப்புகள் இறைவனுடைய படைப்புகள். அணுபட்சம், பரமாணுபட்சம், சம்புபட்சம், பிரகிருதி பட்சம், விபுபட்சம். இந்த ஐந்து பட்சத்தினுடைய அமைப்பில் தான் வந்து படைப்புகள் வந்து தோன்றிற்று. அதில் அணுபட்சம், ஒரு ஆண் ஒரு பெண் கலவின் மூலமாக உருவாகக்கூடிய குழந்தை ஒரு படைப்பு. அதாவது இந்த அண்டம் இந்த பிண்டத்தை உற்பத்தி பண்ணுற வழிவகையில் அணுபட்சம் உருவாகுது. அது ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேரும் பட்சத்தில் ஒரு குழந்தை புத்திர பேர் கிடைக்குது. அதே பரமாணுபட்சம்ன்றது வந்து கண்ணால் பார்த்தாலேயே கரு உருவாகிறது. சம்புபட்சம்ன்றது வந்து வாக்கினால் கூறினால் புத்திர பேர் உண்டாகுது. பிரகிருதி பட்சம்ன்றது வந்து மனதால் நினைத்தால் மூணே முக்கா நாழிகையில் குழந்தை உருவாவது, கரு உருவாகுதுன்னு வச்சுக்குவோம். பொதுவாக மூணே முக்கால் நாழிகைன்றது வந்து மணிக்கணக்கில் சொல்லும்போது ஒன்றரை மணி நேரம் ஆகும். விபுபட்சம்ன்றது வந்து ஏதாவது ஒரு துரும்பை எடுத்து அதை வந்து நம்ம உயிர் கொடுக்கலாம். அதுக்கு அது மனிதனாக உயிர் கொடுக்கலாம், விலங்கினமாக உயிர் கொடுக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு உயிரை கொடுக்கலாம். அது வந்து விபுபட்சம். இந்த ஐந்து படைப்பினுடைய பட்சத்தில் அணுபட்சமே மனிதனுடைய பிறப்புக்கு உரிய சாத்தியமான ஒரு பட்சம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து பிறக்கிறது.
இந்த மீதி இருக்கக்கூடிய பரமாணுபட்சம், சம்புபட்சம், விபகிருதி பட்சம், விபுபட்சம் என்றது வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தியாக இருக்கக்கூடிய இறைவனுடைய சக்தியை உணர்ந்தவங்களுக்கு அது படிநிலைகளுக்கு ஏற்றார் போல அது பரமாணுவா சம்புவா பிரகிருதியா விபுவான்னு அது வந்து அவர்களுக்கு அடைந்த நிலைகளை பொறுத்து இருக்கு. அந்த மனித சக்திக்கு அப்பாற்பட்டு விளங்கக்கூடிய குருமார்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், மிக பெருமான்கள்லாம் வந்து இந்த நிலைகள்லாம் அடைவாங்க. விபுபட்சம், விருகிருதி பட்சம், சம்புபட்சம், பரமாணுபட்சம். இந்த அணுபட்சத்தில் பிறக்கக்கூடிய மனிதனை மட்டும் நம்ம எடுத்துப்போம். ஒரு குழந்தை பிறப்பதற்கு ஏழு விதமான தாதுக்கள் மூலியமாக பிறக்கிறது. தோல், எலும்பு, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், நிணநீர் மூலியமாக. அதுதான் பூதயம். தானா தடித்த. தடித்த என்ற இதுக்கு என்ன அர்த்தம்னா அனைத்தும் அடங்கியது. இப்போ பாருங்க, ஒரு கரு உருவாகிறதுக்கு ஏழு விதமான தாது பொருட்கள் அதில் இருக்கணும். ஏழு ஏழு விதமான தாது பொருட்கள் வந்து உருவாகிறதுக்கு அது மனிதன்கிட்ட ஒரு தந்தை கிட்ட இருக்கும் அந்த அணு. அது தாய் என்ற ஒரு கருவில் போய் சேரும் பொழுது குழந்தை பிறக்குது. ஒரு ஏழு கப்பில் ஏழு விதமான பால் எடுத்து வைக்கணும். ஒன்று பசும்பால், ஒன்று எருமைப்பால், ஒன்று ஒட்டகப்பால், ஒன்று யானைப்பால், இந்த மாதிரி பாலினங்கள் வகையில் பெறக்கூடிய பால், ஆட்டுப்பால் கூட வச்சுங்களேன், காய்ச்சி வச்சிடணும். ஒரே ஒருவனுடைய தயிரை எடுத்து எல்லாத்துலேயும் கலந்தோம்னா இப்போ கலந்துமே அந்த தயிரினுடைய தன்மையை இருக்குமா? இல்லை பசும்பால், ஆட்டுப்பால், மாட்டுப்பால், ப எருமைப்பால், ஒட்டகம்பால் அதனுடைய தன்மையில் அந்த தயிர் இருக்குமா? அந்த தன்மையில் தானே இருக்கும். ஆனால் அதை உருவாவதற்கு துணை புரிஞ்ச இந்த உயிர் தயிர் பால்னு சொல்லுவாங்கள்ல, தயிர், அதனுடைய தன்மை கொஞ்சம் தான் இருக்கும். மற்றதெல்லாம் வந்து யானையினுடைய பால் கறந்தா, ஒட்டகத்தினுடைய பால் கறந்தா, எருமையினுடைய பால் கறந்தா அதனுடைய குணாதிசயங்கள் தான் அந்த தயிராகவே காணப்படும். இது ஏன் இந்த இடத்த சொல்கிறேன்னா, உயிர் கொடுக்கக்கூடிய தந்தை, அந்த உயிரை பெற்றுக்கொண்ட தாய், இதனுடைய தன்மையில சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாயினுடைய பங்கு தான் வந்து ஒரு குழந்தைக்கு அதிகம் தன்மை. தாயை அந்த குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்கி அதை அந்த தாயினுடைய கீர்த்தியை அந்த குழந்தை அந்த தாயோடையோ தந்தையோடையோ சேர்ந்து வாழுதா, இல்லை தாய் தந்தையரை விட்டுட்டு தனியாக வாழுதா, இல்லை தாய் தந்தையரையும் விட்டுட்டு தனியாக வாழாத அதுக்குன்னு ஒரு த அமைப்பே இல்லாமல் போகுதா, அடுத்தது அதனுடைய வாரிசு உருவாகுதா இல்லையா அப்படின்றத பார்ப்பதற்காகத்தான் இறைவன் வந்து இந்த சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், பெருமான்கள் உருவாக்கிய இந்த கட்டங்கள், பனிரெண்டு கட்டங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்களை வந்து அந்த அடைப்புக்குள்ள அடைச்சி, இப்போ ஐம்பூதங்கள் எப்படி, ஏழு தாதுக்கள் எப்படி ஒரு பிண்டத்துக்கு காரணமாக இருந்ததோ அந்த மாதிரி இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் பனிரெண்டு கட்டத்துக்குள்ள அடைத்து, அந்த கட்டத்துக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை அடைத்து, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நூற்றி எட்டு பாதங்களை அடைத்து, அந்த நூற்றி எட்டு பாதங்களும் பயணங்களில் போகும்போது, அதை வந்து கிரகங்கள் பயணம் பண்ணி போகும்போது ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் லக்கணம், அதுதான் ராசி, அதுதான் சூரியன் அப்படின்னு எழுதுவாங்க. அந்த கட்டத்துக்குள்ளே அடைச்சுவாங்க. அதுதான் ராசிமானம் சொல்லுவாங்க. அதில் அடுத்தது நவாம்சமானம் சொல்லுவாங்க. இதை வைத்துக்கொண்டு ஒரு ஜாதகர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கின்றார், அந்த ஜாதகருடைய ரகசியம் என்ன அப்படின்றத சொல்றதுக்கு வந்து அந்த ஜாதகர் பிறந்தாருடைய அந்த உயிர் புள்ளி, அந்த புள்ளியும் அடுத்தது அந்த உயிரை பெற்றெடுத்த சந்திரன் அதனுடைய புள்ளியும் தான் அந்த ஜாதகருடைய தன்மையை சொல்லும். பாலில் இளம் சூடாக சூடாக்கி ஆற வைத்து தயிரை கலந்தவுடன் அந்த தயிரை அதில் கலந்துருக்காங்க. அதனால் அந்த தயிர் தயிரை கலந்தனா அந்த பால் தயிராக மாறிடுது. ஆனால் அந்த உயிர் புள்ளி பெற்றதில்லை, அந்த தயிர் கொஞ்சோண்டு பொற கொடுத்திருப்பாங்களே அதனுடைய தன்மை குறைவாகவும் மீதி அந்த பாலினுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றார் போல் அந்த தயிர் மாறி இருக்கும். அது பசுந்தயிரா, எருமை தயிரா, ஒட்டகம் தயிரா, அல்ல யானை பாலினுடைய இந்த மாதிரி அந்த தயிருடைய தன்மை அதை அதில் காணப்படும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கண புள்ளி பிறந்தால் அந்த ஜாதகரை குறிக்கும். அந்த லக்கண புள்ளியினுடைய சூரியன் அவன் அந்த தந்தையை குறிக்கும். லக்கண புள்ளியினிலிருந்து சந்திரன் அவர் ஒரு புள்ளியில் உட்காருவல அது தாயை குறிக்கும். இப்போ ஒருவனுடைய ஜாதகத்தில் அந்த லக்கண புள்ளியும் சந்திரனுடைய புள்ளியும் வைத்து அவருடைய ஜாதகத்தை மிக எளிமையாக நம்ம சொல்ல முடியும். மற்றது இது இப்போ என்ன சொல்கிறாங்க, குரு பார்க்குது, குரு ஐந்தாம் இடத்துல இருக்கு, குரு பார்வையில் பலன் இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டேன். அதற்கு கமெண்ட் சொன்னாங்க பாரு, குருவுக்கு பலன் இல்லைன்னு சொல்லிட்டடா, உனக்கு வந்து டைமே சரியில்லடா அப்படின்னு சொன்னாருங்க. ஏன் அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னா, அவர்களுடைய அறியாமை, அவர்களுடைய இந்த கலியுகத்தில் அவர்கள் கற்ற கல்வி. ஏன்னா அனு அவர் மேலே குறை சொல்லலை, அவர் இருந்த இடத்துல நானும் இருந்திருக்கேன்.
அடுத்த கட்ட நிகழ்வுக்கு அவரால் வர முடியாத அதே கட்டத்திலே இருந்து அவருடைய வாழ்க்கை பயணம் நகரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ஒரு மனிதன் பிறந்தால் பிறக்கும் பொழுது சூரியன் கிழக்கே உதிக்குது மேற்கே மறையுதுன்னு சொல்லிட்டு பாடசாலையில் கற்றுக்கொள்வோம். வளர்ந்து ஆளான பிறகு சூரியன் கிழக்கையும் உதிக்கல மேற்கையும் உதிக்கல, அது வந்து ஒரு ஆதார அச்சரேகை தீட்சரேகை தான், அதுக்கு தான் காரணம், அதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. இறை இறைவன் நம்ம வந்து வளர்ந்து வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இறை இயற்கையாகவே நம்மளுடைய உடலில் வந்து ரத்தத்திலிருந்து ஒருவித பங்கு சுக்கிலம் சுரோதினமாக உருவாகி அது அறிவாக விளங்குது. அந்த சுக்கிலம் சுரோதினம் தான் ஒரு மனிதனுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அறிவு விளக்கத்தை தரக்கூடியது. அந்த சுக்கிலம் சுரோதினம் உருவாகக்கூடிய சுத்தமான அந்த விஷயத்தை இரத்தத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இரத்தத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடலை சுத்தமாக வைத்துக்கொள்ள மனதை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். மனதை சுத்தமாக வைத்து கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலும் உங்கள் மனமும் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ரத்தம் நல்லா இருக்கும். அந்த ரத்தத்திலிருந்து உருவாகக்கூடிய சுக்கிலம் நல்லா இருக்கும். அந்த சுக்கிலத்திலிருந்து உருவாகக்கூடிய உங்களுடைய அறிவு நல்லா இருக்கும். இப்போ தெரியுதுங்களா எந்த இடத்துல எதை சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் வச்சிருக்கிறாங்கன்றத? இப்போ இவங்களுடைய இப்போ சொல்கிறாங்கல்ல, இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குது, குரு பார்த்துட்டா கோடி யோகம், சுக்கிரன் பார்த்துட்டா கோடி யோகம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எந்த யோகமும் கிடையாது. எப்படி இதை வந்து ஆதாரமாக சொல்கிறேன்னா, நான் இந்தியாவில் இருக்கேன். இந்தியாவில் எங்கே இருக்கேன்? தமிழ்நாட்டில் இருக்கேன். தமிழ்நாட்டில் எங்கே இருக்கேன்? சென்னையில் இருக்கேன். சென்னையில் எங்கே இருக்கேன்? மயிலாப்பூரில் இருக்கேன். மயிலாப்பூரில் எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கேன்? அந்த ஸ்ட்ரீட்டில் எத்தனாவது வீட்டில் இருக்கேன்? இந்த எங்கே இருக்கிறன்றத லக்கண புள்ளி அதுதான் என்னுடைய வலிமையாக வேலை செய்யும். நான் இந்தியாவில் இருக்கேன் அப்படின்னா குரு வந்து எங்கேயோ இருந்து லக்கணத்தை பார்ப்பார், எங்கேயோ இருந்து லக்னாதிபதியை பார்ப்பார். அதனாலதான் அவருடைய வாழ்க்கை மாறிடாது. அவருடைய லக்கண புள்ளி அவர் எங்கே இருக்கிறாரு, அந்த இடம் எப்படி இருக்கு, அவர் எப்படி இருக்காரு, அதுதான் அவருடைய வலிமையை சொல்லும். அப்போ நான் இந்தியாவில் இருக்கேன் அப்படின்னும் போது பட்சத்தில் கேந்திரத்தில் இருந்துட்டு போகட்டும், கோண கோணத்தில் இருக்கட்டும், எந்த தசை வேணாலும் நடக்கட்டும், அந்த திசையில் அவர் என்ன சாரத்தில் இருக்கிறாரு அங்கே தான் முக்கியம். இந்தியாவில் இருக்கிறாரு, சென்னையில் இருக்கிறார், தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, சென்னையில் இருக்கிறாரு, சென்னையில் எங்கே இருக்கிறாரு அவர், அந்த மாதிரி தான் பார்வைகளும் கிரகங்களும் சேர்க்கைகளும். இவங்க இப்போ இதுக்கெல்லாம் யோகம், சாப்பிட்றதுக்கு யோகம், தூங்குறதுக்கு யோகம், என்ன யோகம், யோகங்களை வந்து ஜோதிடத்தில் அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. ஒரு விதத்தில் பரிகாரங்கள்னு சொல்லி பாழ்படுத்திட்டு போகிறாங்க, மறுபக்கத்தில் யோகங்கள்னு சொல்லி பாழ்படுத்திட்டு போகிறாங்க.
இதையெல்லாம் எனக்கு இந்த நேரத்தில் இந்த விஷயங்களை பகிர்ந்து சொல்கிறதுக்கு எனக்கு இந்த ஞானத்தை அளித்த என்னுடைய குருமார்களுக்கு பல கோடி நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். எப்படின்னா, இந்த மாதிரி ஏன் இந்த பிறப்பினுடைய ரகசியம் எங்கே இருக்குன்னா, உங்களுடைய லக்கண புள்ளியையும் உங்களுடைய சந்திரன் விழுந்த புள்ளியிலையும் தான் ரகசியங்கள் இருக்குது. அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் தான் உங்களுடைய ஜாதகத்தை தெல்ல தெளிவாக அழகாக நகர்த்துது. இப்போ ஒரு அம்மையார் கேள்வி கேட்டாங்க, கோயிலுக்கு போகும்போது அவருக்கு அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படின்னு. நான் இப்போ ஒரு ஒரு வாரம் பயணங்கள் சவுத் சைடு போய் வந்தேன். அப்போ வந்து கேட்டாங்க, கோயிலுக்கு போகும்போது ஏன் அந்த அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னா, சாமி கும்பிட்டுட்டா உடனே உங்களுக்கு எல்லாம் மாறிடுமானா மாறாது. ஆனால் சாமி கும்பிடாத நீங்கள் மனிதனாக அடுத்த கட்ட பரிணாமத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய செயலும் உங்களுடைய வடிவமும் தயாராக இருக்கும் பட்சத்தில் அதுவாகவே அப்படியே மாற்றிக்கும். ஆறற வகுத்த அருட்பெருஞ்சோதி அவரை அவராகவே வந்து இயற்கையாகவே பாலை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி ஆறும்போது தயிரை ஊற்றினா அது வந்து தயிராக மாறிடும்னு இயற்கையாகவே வச்சுருக்காரு. நீங்கள் பசும்பாலில் தயிரை ஊற்றுனீங்கன்னா மாறாது. அதை இளஞ்சூட்டுக்கு சூடு பண்ணி ஆறும் பட்சத்தில் ஊற்றணும், அப்போ தான் அது தயிராக மாறும். இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இறைவனை கும்பிடுறோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கும்பிடுறது, ஒரு பக்கம் அசம்பாவிதங்கள், ஜீவகாருண்யம் அல்லாது வாழும் பட்சத்தில் அப்புறம் எங்கேருந்து உங்களுக்கு அந்த அசம்பாவிதம் நடக்காமல் எப்படி இருக்கும்? அவங்க விளக்கு ஏற்றுறாங்களாம், கோயிலுக்கு போகிறாங்களாம், அன்னதானம் போடுறாங்களாம், எல்லாம் போடுறாங்க. அப்புறம் ஒரு பக்கம் வந்து ஒரு ஜீவகாருண்யம் அல்லாத ஒரு செயல், அடுத்தவங்களை புண்படும்படி பேசுவது, அடுத்தவங்களுக்கு அசௌகரியமாக நடக்கிறது, உலகத்துக்கு எந்த விதத்திலையும் பயன்படாத இருப்பது, இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த செயல்கள் வந்து அவர்கள் என்ன பிராப்தம் வாங்கி வந்தாங்களோ அதே பிராப்தத்திலே இருப்பாங்க. அப்போ சில பேர் வந்து நான் ஏழ்மையாக பிறந்தேன், திடீர்னு வந்து நல்ல மனிதனாக மாறிவிட்டேன், தி நல் ஏழ்மையில் இருந்தேன், நல்ல படிப்பு படித்து நல்ல ஆயிரம் பேருக்கு உத்தியோகம் கொடுக்குறது, ஆயிரம் பேருக்கு வந்து பிழப்புகளுக்கு ஏற்ற மாதிரி ஊதியம் கொடுக்குறது, இதெல்லாம் மாறுது. அது எப்படி கிடைக்குது அப்படின்னா, இதுதான் இந்த இடத்துல நான் சொன்னேன். ஐந்து படைப்பில் பிறந்திருக்கிறாங்கல்ல, அணுபட்சத்தில் பிறந்த மனிதனுக்கு எந்த சாத்தியமும் கிடையாது. ஆனால் மனிதன் மனிதனாக வாழும்போது அடுத்த கட்ட நிகழ்வு பண்ண மாறிக்கலாம். ஆனால் பரமாணு பட்சத்தில் பிறந்தவங்களும் சம்பு பட்சத்தில், பிரகிருதி பட்சத்தில், விபு பட்சத்தில் இருக்கிறவங்களுடைய பார்வை கடாட்சம் கிடைத்தால் அந்த நேரத்தை மனிதனுடைய வாழ்க்கை மாறிடும். பரிகாரம் பண்றதுனாலையோ எதுனாலையோ மாறாது. இந்த மாதிரி இறைவனுடைய படைப்பில் மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் பிறந்தவனுடைய பார்வை கடாட்சம், அவர்களுடைய தன்மை நமக்கு இப்படி கிராஸ் ஆகும்போது நமக்கு அது நம்மளுடைய வாழ்க்கை மாறிடும். அது எப்படி மாறும் அப்படின்னா, நாம் அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை வாழ்ந்தால் இறைவனே பக்கத்தில் இருந்தாலும் தெரியாது. ஏன்? நீங்கள் இறைவனை காண்ற அளவுக்கு உங்ககிட்ட சக்தி கிடையாது, அதனால் கிடையாது. ஒரு மனிதன் வீட்டை விட்டு கிளம்பும்போது ஒரு சில அசௌகரியங்கள் ஏற்படும். அட என்னப்பா இன்றைக்கி எனக்கு போகிறதுக்கு பிடிக்கல, என்னன்னு தெரியல அப்படின்னு நின்றுடுவான். அவன் போயிருந்தானா ஏன்னா பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் அந்த ஒழுக்கத்தோடு வாழும் பட்சத்தில் அவனுக்கு அந்த அசௌகரியங்களை உருவாக்கி பிரபஞ்சம் என்ன பண்ணும், வீட்டிலேயே அமைச்சிடும். கோயிலுக்கு போகிறாங்க, அசௌகரியங்கள் காட்டும், போகாதப்பான்னு சொல்லுவாங்க, சில விஷயங்கள்லாம் கூட நடக்கும். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்க மண் போவாங்க. போகிற இடத்துல அசோ விபத்து ஆபத்து எல்லாம் நடக்கும். அது ஏன் காரணம்னா, அவர்கள் வாழும் வாழ்க்கை இறைவனே பக்கத்தில் இருந்தாலும் தெரியாது. அப்போ நீங்கள் எப்படி தான் வாழணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அடுத்த கட்ட நிகழ்வுக்கு அது கொண்டு போகும். அதுதான் இறைவன் அப்படி தான் படைப்பு ஆற்றல் படைச்சிருக்கிறார். சம்மர் போன உடனே அடுத்தது விட்னர் வரணும்ல, அதுதானே இப்போ இறைவனுடைய படைப்பு. அப்போ நாம் என்ன செய்கிறோமோ அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி தானே விளைவுகள் இருக்கும். நான் நல்லதே செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருபோதும் ஒருத்தரும் கையை தூக்காதீங்க இப்படி. ஆனால் கண்டிப்பாக நல்லதே செய்துக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி இறைவனுக்கு அப்பாற்பட்ட சக்தி படைத்த குருமார்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய இறைவனாக எப்படி சொல்கிறாருன்னு எப்படி இவ்வளோ உறுதியாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, வள்ளலார் பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவல்ல உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா மனதாலையும் சொல்லாலையும் எண்ணி பார்க்க முடியாத எல்லையற்ற இறைவன் அரசு செய்து ஓங்கும் அப்படின்னா என்ன, அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு. அவருக்கு வந்து மனம் ஒன்று கிடையாது, அவருக்கு உருவம் ஒன்று கிடையாது. அவர் அப்படி இருந்ததுன்னு வச்சுக்க, எதையாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சி அடைஞ்சு அரசாட்சி செய்ய முடியாது. அவருக்கு உணர்வுன்னு ஒன்று இருந்ததுன்னு வச்சுக்க, ஒரு குழந்தை கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு ஏதாவது விபத்தை பார்த்துட்டாலே அவருக்கு என்ன பண்ணுவோம், உணர்வு இருந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவார், அவர் அதை பார்க்க போயிடுவார், மற்ற அரசாட்சி பண்ண முடியாது. அப்போ இறைவன் எங்கும் எதிலையும் நீக்கமற நிறைந்து காணப்படுகின்றார், அருவுருவமாக, உணர்வுகள் அற்று. ஆல்ரெடி நான் டிசைன் பண்ணி வச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, டிசைன் பண்ணதை நம்மளுடைய அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு போகணும். ஒரு உயிரி தாவனம், ஓர் அறிவு கொண்டது தாவர உயிரினம், ஈரறிவு கொண்டது வந்து புழுக்கள், மூன்று அறிவு கரையான், நான்கு அறிவு வந்து ஊர்வன பாம்புகள், ஐந்தாவது அறிவு விலங்கினங்கள், ஆறாவது அறிவு மனித உயிரினம். அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா, ஆறாவது அறிவுக்கு அப்புறம் இறைவன் தான் இருக்கிறார். நீக்கமற இருந்து நிறைந்திருக்கக்கூடிய இறைவன். அதனால்தான் ஒரு இடத்த வள்ளலார் சொல்லுவார் அகவல்ல, ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்தெனக்கே ஆதாரமாக்கிய அருட்பெருஞ்சோதி. அதாவது நான் ஓதி போய் ஒருத்தவங்க கிட்ட படிக்கணும்னு அவசியம் இல்லை, இறைவன் எனக்கு காட்சி கொடுத்துட்டார். எப்படி கொடுத்துருப்பார்? அவரும் ஒரு அணுபட்சத்தில் தானே பிறந்திருக்கிறாரு. அவர் யோனி வழியாக ஒரு தகப்பன் தாய்க்கு பிறந்தாலும் ஓதாது உணரக்கூடிய தன்மையை ஒளி, அந்த ஒளி கிடையாது, சவுண்டு கிடையாது, ஒளி. இறைவன் ஒளி அளித்து எனக்கு ஆதாரமாக்கிய அருட்பெருஞ்சோதி அப்படின்றார். அப்போ இறைவன் அழி அழிச்சிருக்கிறார்ல, அவரும் மனிதனாக பிறந்துட்டாரு. பிறந்த உடனே ஏதோ ஒரு தன்மையில வந்து அவருக்கு கொடுத்துட்டார். அப்போ அவர் அந்த வாழ்க்கை பயணத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இறைவன் தடுத்து ஆட்கொண்டு விட்டார். அதைத்தான் வந்து நம்ம சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், பெருமான்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒழுக்கத்தோடு ஜீவகாருண்யத்தோடு நீங்கள் வாழுங்கள். எவ்வளவு பெரிய இடையூறுகள் வந்தாலும் அப்படியே கடைபிடித்து வாழுங்கள். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தருணத்தில் உங்களுக்கு அந்த ஒளி கண்டிப்பாக கிடைக்கும், நீங்களும் அதுவாக மாறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வள்ளலாரை வந்து நம்மளுடைய பதினெட்டாம் நூற்றாண்டில் சொல்லிட்டு போயிருக்கார். அதுக்கு முன்னாடி இருந்த சித்தர்களும் ஞாகி யோகிகளும் ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஆரம்பிக்கும் போது என்னமோ சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவனத்தியாக சர்வ விக்னோப சாந்தி தான் ஆரம்பிப்போம். ஆனால் முடிக்கும் பொழுது நம்மளை மீறி ஒரு சக்தி நமக்குள்ளே வந்து இறைவன் நம்மளை வந்து ஆட்கொண்ட மாதிரி ஒரு இது கொண்டுவோம். எப்படி திடீர்னு எதிர இருந்த விளக்கில் உருவத்தில் இது பொருளில் இருந்த ஒரு திடீர்னு நம்ம உடம்புக்குள்ளே எப்படி ஏறுறாரு, அதெல்லாம் வந்து கடந்து வருவதற்குண்டான வழிமுறைகள், அந்த மந்திரங்களும் எந்திரங்களும் ஜபங்களும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம உடம்பை வந்து நியூட்ரலைஸ் பண்ணி உடலையும் உள்ளத்தையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக என்ன பண்ணுறாரு இறைவன், நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் ஒளி அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு கீற்றளவில் நமக்கு செலுத்துறார். அதுதான் வந்து வள்ளல் பெருமான் சொல்லுவார், நான் இருக்கும் இடத்தினில் மின்சார இடைமடவாது அந்த ஒரு மணி நேரம் வந்து அவருக்கு இறைவன் ஒளி கொடுத்தாராம். அந்த ஒளி கொடுத்ததுனால உருவானதுனால ஏற்பட்ட அந்த ஞானம்தான் எல்லாருக்கும் அவர் வந்து சொல்லியும் போகிறாரு, எழுதி வச்சுட்டும் போகிறார் அவருடைய அகவல்ல. அப்போ இந்த இடத்துல இறைவனை வணங்குவது மட்டும் கிடையாது, மனித பிறப்பினுடைய ரகசியம் அந்த லக்கண புள்ளியும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அறிவு, அந்த அறிவும் இவை இரண்டும் கலந்து தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை எடுத்து சொல்லுது. இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு சேர்ந்தால் கோடி நன்மை, ராகு சுக்கிரன் சேர்ந்தால் கோடிகளை கொடுக்கும், இந்த தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அது வந்து பித்தலாட்டுத்தனம் தாங்க. இதில் இருக்கக்கூடிய தன்மை, உங்கள் ஜாதகர் லக்கண புள்ளி எங்கே இருக்கிறாரு, சந்திரனோட புள்ளி எங்கே இருக்கு, அதன் மூலியமாக பெறக்கூடிய பிராப்தம் என்னன்றத உங்களுடைய ஜாதகத்தில் எல்லா ஜோதிடர்களும் சரிவர பார்த்து அறிந்து உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லுங்கள். அற்புதமான பலன்களை தரும். ஆனால் இந்த குரு வந்து நாலில் இருந்தது ஒருத்தருக்கு வந்து சரியில்லைங்க, லக்னாதிபதியை பார்க்குறாரு, குரு நாலில் கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு, அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்று தான் இருக்கிறாரு, ஆனால் இருந்தாலும் பலனை கொடுக்கல அப்படின்னா அப்போ அந்த வழி போகிற வழி சரியான வழி இல்லை. அப்போ அந்த குரு நாலாம் இடத்துலேருந்து அவருடைய லக்னாதிபதியை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாரு, ஆனால் அவருக்கு வாழ்க்கை சரிவர இல்லை. அப்போ அந்த போகிற வழி தப்புன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதுவே உங்களுடைய லக்கண புள்ளி, நீங்கள் என்ன புள்ளியில் பிறந்திருக்கீங்க, பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதங்கள், ஒன்பது கிரகங்கள் அடைக்கப்பட்டு நீங்கள் எப்படி பிறந்திருக்கீங்க, உங்கள் லக்கண புள்ளி என்ன, உங்கள் சூரியன் எங்கே இருக்கிறார், உங்கள் சந்திரன் எங்கே இருக்கிறார், அவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இதை வைத்து தான் உங்களுடைய ஜாதகம் சொல்லணுமே கண்டி இந்த பார்வையினால் சேர்க்கையினால் யோகங்களை கொட்டி கொடுக்குது கேந்திர கோணங்களில் இருந்தால். ஆனால் அந்த பட்சத்துலேயும் நாம் வந்து கடந்து வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த விளக்கங்களை கொடுத்த என் என்னுடைய குருமார்களுக்கு இந்த நேரத்தில் கோடி நன்மைகளை நன்றிகளை தெரிவித்து, இறைவன் நீக்கமற நிறைந்திருந்து உங்களை அனுதினமும் அனுஷணமும் க கண்காணித்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்ற வாழ்க்கை பயணங்களை வாழும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறுமே கண்டி. ஆனால் வழிபடுவதாலும் பரிகாரங்கள் செய்வதனாலும் வாழ்க்கை பயணங்கள் மாறாதுன்றத தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லிடலாம். கோச்சாரில் கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறுவது போல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலையும் மாறும். எப்படி மாறும்னா, உங்களுடைய லக்கண புள்ளி, உங்களுடைய சந்திரனோட புள்ளி நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நல்ல விஷயமாகவே செய்து இறைவனுடைய அருளை பெறுவீர்கள் என்றதை தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லலாம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கோயிலுக்கு போனாலும் அந்த அசம்பாவிதங்கள் ஏன் நடக்குதுன்றத வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு தான். உங்களுடைய ஜீவகாருண்ய வாழ்க்கையோடு ஜீவகாருண்யத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். அடுத்தவர்களுக்கு பயன்படும் விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். இல்லைன்னா என்னால் பயன்பட முடியாது, அடுத்தவர்களுக்கு உபத்திரம் இல்லாமல் இருங்கள். அதாவது உலகத்துக்கு உதவி அப்படின்ற பொருளை, அதாவது சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உலகத்துக்கு நம்ம சர்வீஸ் செய்யணும். அப்படி செய்யும் பட்சத்தில் தான் இந்த செயல்கள்லாம் நடக்கும். அதனால தான் ஜீவகாருண்யம் எங்கு இருக்கிறதோ அங்கு இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை விட்டுட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஜீவகாருண்யம் இல்லாத செயல்களை செய்கிறது, மறுபக்கத்தில் வந்து இறைவனே கதியான்னு கோயிலுக்கு போகிறேன், அன்னதானம் பண்ணுறேன், விளக்கு ஏற்றுறேன், நதி நீரில் குளிக்கிறேன், அதெல்லாம் உங்கள் வாழ்க்கை பயணங்கள் மாறாது. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மாறும். உங்களுடைய வாழ்க்கை ஜீவகாருண்யத்தோடு வாழுங்கள். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு பாதிக்காத அளவுக்கு வாழுங்கள். இப்போ ஒரு வாரத்தில் வந்து ஜோதிடத்தை கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்குறாங்க. அது இந்த மாதிரிலாம் வந்து செய்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர் எப்படிப்பட்ட நிலைமையை பின்காலத்தை அடைய போகிறார்ன்றத அவரே ஒரு க்ஷணம் அறிவு விளக்கம் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கே தெரிஞ்சிடும். ஆனால் அவருக்கு தெரியாத அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்ன்றது தான் முற்றிலும் உண்மை. அவரை வந்து நம்ம குறைய சொல்லவே முடியாது. இதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இறைவனுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய பிராப்தத்தை நீங்கள் பெற வேணும்னா, உங்களுடைய பிறவினுடைய ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும்னா, உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை நீங்கள் அறிய வேணும்னா, மனிதனாக இருந்து அடுத்த பரிணாமத்துக்கு நீங்கள் போக வேண்டும்னா, உங்களுடைய வாழ்க்கை சரியாக ஜீவகாருண்யத்தோடு வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அறிவு விளக்கத்தோடு வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்றத தெளிவாக கண்ணாடியில் போய் நின்னா நம்மளுடைய உருவத்தை எப்படி காமிக்குதோ அவருடைய அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பையும் காமிக்கும். அது ஏதோ ஒரு நபர்கள் மூலியமாக குருவாக, திருவாக, ஞானியாக, சித்தராக, சின்ன குழந்தையாக எப்படி ஒன்றாலும் அது வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்ன்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதகம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.